الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. அல்லாஹு தாலாவுடைய அளப்பெரிய கிருபை, அல்லாஹ் நம்ம எல்லா முஸ்லிம்களாக முஃமின்களாக ஆக்கி புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான உயர்வான உம்மத்திலே ஆக்கி புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹுடைய இல்லத்திலே ஒன்று கூடி அவனை வணங்கவும் அவனுக்கு சஜிதா செய்யவும் பாக்கியம் தந்தான். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரா. அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹு தாலா நமக்கு புனித இஸ்லாத்தை, ஒரு புனிதமான அப்பலுக்கு இல்லாத பரிசுத்தமான மார்க்கத்தை நமக்கு அல்லாஹ் நசீபாக்கி இருக்கிறான். இந்த உலகத்திலே எத்தனையோ கலாச்சாரங்கள், சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் இஸ்லாம் நமக்கு ஒரு புனிதமான, ஒரு உன்னதமான, பரிசுத்தமான ஒரு அழகான கலாச்சாரத்தை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. உலகத்திலே எத்தனையோ நாகரீகங்கள் இருந்தாலும், எத்தனையோ கல்ச்சர்கள் இருந்தாலும், எல்லாத்தை விட புனிதமானதும் உயர்வானதும் நம்முடைய இஸ்லாமிய நாகரிகம்தான். இந்த உலகத்திலே எப்படியும் வாழலாம் என்று இருந்த இந்த உலகத்திலே இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு புனிதமான கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்து இஸ்லாமாகத்தான் இருக்கிறது. எனவேதான் நாம் பார்க்கிறோம், எல்லா விஷயங்களிலேயும் ஒரு தனித்துவமான நடைமுறையை மற்ற எல்லா மதங்களுக்கும் மற்ற எல்லா மார்க்கங்களுக்கும் மாறுபட்ட ஒரு தனித்துவமான ஒரு மார்க்கத்தை இஸ்லாம் கற்றுத் தந்திருக்கிறது. ஒரு வழிபாடு என்று எடுத்துக்கொண்டால், வணக்கம் என்று எடுத்துக்கொண்டால், மற்ற மதங்களிலே பார்க்கிறோம், சீட்டு அடிப்பதும் கும்மாளம் இடுவதும் அவர்கள் தங்களுடைய மார்க்கமாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்திலே எவ்வளவு அழகான முறையிலே ஒலு செய்துவிட்டு வந்து அல்லாஹுக்கு முன்னால் சஜிதா செய்யக்கூடிய, அல்லாஹுக்கு முன்னால் நின்று கைகள் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பழக்க வழக்க வழக்கத்தை இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது. இதுபோன்று வணக்கம் வணக்கமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களிலையும் இஸ்லாம் நமக்கு ஒரு அழகான கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. மற்ற மதங்களிலே உடைகள் எப்படியும் போடலாம். எப்
கடைசி ஒரு பத்து நிமிஷம் பள்ளிவாசல் வசூல் பற்றி சொல்லுங்கன்னா எப்படி என்னென்னு அதை பற்றி சொல்ல சொன்னேன். கடைசி பத்து நிமிஷம் நீங்கள் சொல்லி சொல்லுங்கள்.
நான் சொல்லவா? நீ
அந்த பையன் என்ன சொல்லிங்கன்னா லிஃப்ட் வரணும்.
நல்ல ஜசாக் சொல்லியிருந்தேன். இன்ஷா அல்லாஹ்.
அன்பர்களே, அப்ப எல்லா விஷயத்திலேயும் ஒரு ஒழுக்கத்தை இஸ்லாம் கற்பித்து இருக்கிறது. உடை இப்படித்தான் உடுத்த வேண்டும், இதுதான் இஸ்லாமிய நாகரீகம், பெண்கள் இப்படித்தான் உடை உடுத்த வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்று தந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாலிஃபுல் யஹூத வன் நசாரா, யஹூதி நசராக்களுடைய கலாச்சாரத்துக்கு மாறு செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறார்கள். உலகத்திலே நபி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே நீங்கள் ஜினா செய்ய வேண்டாம் என்று குர்ஆன்ல சொல்ல அல்லாஹ் தஆலா விபச்சாரம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை குர்ஆன் முழுசுமே. அல்லாஹ் தஆலா விபச்சாரத்திற்கு எது அடிப்படையாக இருக்கிறதோ, எது அதற்கு ஆரம்ப வேறாக இருக்கிறதோ அதையே இஸ்லாம் தடை செய்கிறது. வலா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தை நெருங்க வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்கிறது. விபச்சாரத்துக்கு எதுவெல்லாம் உன்னை கொண்டு போய் சேர்க்குமோ, எதுவெல்லாம் விபச்சாரத்திற்கு ஆரம்ப கட்டமாக இருக்கிறதோ அதையெல்லாம் தடுத்து இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல்லில் முஃமினீன யகுல்லூ மின் அப்சாரிஹிம், மூமின்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்ப அந்நிய பெண்ணை பார்ப்பது, அந்நிய பெண்ணை பேசுவது, அவரிடத்திலே பழகுவது, இது அனைத்தையும் இஸ்லாம் ஹராமாக்குகிறது. பார்ப்பதை கூட நீ முதலாவது பார்வை தெரியாம பார்வைப்பட்டா அல்லாஹ் மன்னிச்சிருவான். இரண்டாவது முறை நீ அந்த பெண்ணை பார்த்தால் அதுவும் ஹராம் என்று இஸ்லாம் சொல்கிறது. முதலாவதா பார்வையில் இருந்துதான் எல்லா தப்பும் ஆரம்பிக்கிறது. இஸ்லாம் அந்த பார்வையை கூட ஹராமாக்குகிறது. அப்ப எதுவெல்லாம் தவறாக இருக்கிறதோ அந்த தவறை மட்டும் இஸ்லாம் ஹராமாக்கவில்லை, அந்த தவற்றுக்கு எது அடிப்படையாக இருக்கிறதோ அதையும் நமக்கு இஸ்லாம் ஹராமாக்கி இருக்கிறது. பண்பர்களே, அதே போன்றுதான் நாம் இன்று பார்க்கிறோம். இன்னும் ஒரு நாட்களிலே இஸ்லாம் இது ஆங்கில புத்தாண்டு வருகிறது. இதிலே காபிர்கள் குடி கும்மாளம் என்று அதை அவர்கள் தங்களுடைய ஒரு சந்தோஷமான நாளாக கொண்டாடுகிறார்கள். அந்த பழக்கம் இஸ்லாமியர்களிலும் ஊடுருவி இருக்கிறது. நிறைய இஸ்லாமியர்கள், மான இஸ்லாமிய வாலிபர்கள் இரவு பன்னெண்டு மணியான உடனே அவர்கள் வண்டியை வேகமாக ஓட்டிக் கொள்வதும் பட்டாசுகள் வெடிப்பதும் இது போன்று காபிர்களோடு சேர்ந்து கும்மாளம் விடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். நாங்கள் சென்ற வருஷம் புத்தாண்டு தினத்தன்னைக்கு சென்னைக்கு போயிருந்தோம். சென்னையில் கிறிஸ்டன் ஸ்கூல்ல என் தம்பி இருக்கக்கூடிய இருக்கிறார். அங்கே போய் நாங்கள் தங்கியிருந்தோம். பார்த்தா நைட்டு பன்னெண்டு மணி பார்த்தா ஒரே சவுண்டு, என்னன்னே தெரியல. ஒரு ஒரே இவ்வளோ சவுண்டு கேட்டாங்களா ஒடி ஓடி ஓடியான்னு பார்த்தா எல்லாம் முஸ்லீம் பிள்ளைகள் படிக்கக்கூடிய அந்த ஹாஸ்டல்ல ஒரே சவுண்டு கேட்குது. எல்லாம் பன்னெண்டு மணி ஆனோன்னு எல்லாம் கூன்னு ஒரே சவுண்டு, ஒரே கத்தமாக கத்துறாங்க எல்லாம் உட்காந்து.
பார்த்தா வெளியே வந்து பார்த்தா அந்த அளவுக்கு ஒரு கும்மாளம் அடிக்கக்கூடிய எல்லாம் முஸ்லீம் படிக்கக்கூடிய முஸ்லிமான மாணவ மாணவிகள். அன்பர்களே, இது போன்ற கலாச்சாரத்திற்கு இஸ்லாம் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இது காஃபிர்களுடைய கலாச்சாரம். அது இஸ்லாமியத்திலே ஊடுருவக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். இதன் காரணமாக எத்தனை ஹராமுகள் நம்மளே நிகழ்கிறது. பட்டாசுகள் வெடிக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் சாப்பிடுங்கள் குடியுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்யக்கூடியவரை அல்லாஹ் விரும்புவதில்லை என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இது போன்ற அன்பர்களே, ஆண்களும் பெண்களும் சேர்ந்து கும்மாளம் அடிப்பது, சினிமாக்கள் பார்ப்பது, இது போன்ற ஆடம்பரங்களை செய்வதனால் அவர்கள் அந்த என்ன நினைச்சுக்கிறாங்க, இந்த ஒரு நாள் நல்லா நம்ம சந்தோஷமா இருந்தா வருஷம் சந்தோஷமா இருக்கலாம்னு. அவர்கள் ஆரம்ப நாளிலே அவர்கள் ஹராமான காரியங்களை செய்யும் பொழுது அவருடைய வாழ்க்கை எப்படி சந்தோஷமாக இருக்கும்? அல்லாஹுக்கு மாறு செய்வதை கொண்டு ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த விஷயம் எவ்வாறு சிறப்பாக இருக்க முடியும்? எனவே அன்பர்களே, அந்நியர்களோடு பழகலாம், அவரோடு நியாயமா நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அன்னையுடைய கலாச்சாரத்தை நம்முடைய கலாச்சாரம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. எல்லா விஷயங்களும் இஸ்லாம் மிக தனித்துவமான பரிசுத்தமான ஒரு மார்க்கத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இது போன்றுதான் இன்று நம்மிலே புகுந்த விட்ட மிகப்பெரிய ஒரு கஷ்டம் என்னவென்று சொன்னால், மிகப்பெரிய முசீபத் என்னவென்று சொன்னால், திருமணங்களிலே வரதட்சணை கலாச்சாரம், ஆண்கு பெண்களிடத்திலிருந்து வாங்குவது. நேற்று ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எம்எஸ்கே உடைய அந்த அமைப்பாளர் இவர் சையத் இப்ராஹிம் அவர்கள் நம்ம மாசாக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவங்க பேசும்போது சொன்னாங்க, உலமாக்கிட்ட சொன்னாங்க, நான் வந்து நிறையா ஊர்களுக்கு நான் இந்த கணக்கெடுக்கிறதுக்காண்டி போனோம். அப்புறம் சமீப ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அந்த ஊரில் கணக்கு போட்டால் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இருபத்தி ஐந்துக்கு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் திருமணமாகாமல் இருக்கிறார்கள். ஒரே ஒரு சின்ன ஊரில் முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் திருமணமாகாமல் முதிர் கன்னிகளாக இருக்கிறார்கள். போய் கேட்டால் என்னங்க செய்யறது, அஞ்சு பவுன் பத்து பவுன் காசு கேட்குறாங்க. அன்றாடம் நாங்கள் சம்பாதிக்கிறது சரியா இருக்குது எங்களுக்கு, நாங்கள் அஞ்சு பவுன் பத்து பவுன் எங்கே போவோம்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன ஒவ்வொரு ஊர்கள்லையும் நாங்கள் கணக்கெடுக்கும் பொழுது நூற்றுக்கணக்கான பெண்கள் முஸ்லிம்கள் தங்கியிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். எவ்வளவு கேவலமான விஷயம் அவர் சொல்லி காண்பித்தார். எவ்வளவு கேவலமாக இருக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியிலே. ஒரு பெண் தானாக ஓடி ஆட முடியாது, ஆணை போட்டு சம்பாதிக்க முடியாது, நம்ம நினைச்ச நேரம் பிரயாணம் செய்ய முடியாது, நினைச்ச தொழில் நினைச்ச தொழில் செய்ய வியாபாரம் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹு தஆலா பெண்ணை பலகீனமா அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். நாம் செய்வது நினைச்ச நேரம் வெளியூருக்கு போறது, நினைச்ச நினைச்ச தொழில்கள் செய்வது, இந்த மாதிரி நம்மளை போன்று அல்லாஹ் அவளை படைக்கவில்லை. இப்ப அல்லாஹு தஆலா அவளை பலகீனமாக படைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட பலகீனமான ஒரு பெண்ணிடத்திலே நீ இவ்வளவு காசு கொடு, இவ்வளவு பணம் கொடுன்னு கேட்கறது இருக்குது, இதை விட பெரிய கேவலம் என்ன இருக்கிறது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்களை பெண்கள் மீது நிர்வாகிகளாக படைத்திருக்கிறோம். பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், அந்த ஆண்கள் பெண்களுக்கு செலவழிப்பதின் காரணமாக, நஃபகா கொடுப்பதின் காரணமாக என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப ஆணாய் நீதான் பெண்ணுக்கு செலவழிக்க வேண்டும் என்று குர்ஆன் கூறுகிறது. அப்படி இருக்க பெண்ணிடத்திலே வாங்குவது எந்த வகையிலே நியாயம் இருக்கு நண்பர்களே? ஒரு பலகீனமானவர்களிடத்திலே நீ கேட்டு வாங்குவது நாம் தான் கொடு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், வாத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா, நீங்கள் பெண்களுக்கு அவர் மகர் தொகைகளை மனப்பூர்வமாக அன்பளிப்பாக நீங்கள் கொடுத்து விடுங்கன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. இஸ்லாம் சொல்லுகிறது மகர் தொகையை கட்டாய கடமை. ஒரு ஆண் ஒரு பெண்ணை தொடுவதற்கு முன்னால் மகர் தொகையை கொடுத்து விட வேண்டும். மகர் கொடுக்க மகரை இஸ்லாம் கட்டாய கடமையாக இருக்கிறது. அவன் அந்த பெண்ணை தொட்டு விட்டான்னு சொன்னால் மீண்டும் அந்த மகரை வாங்குவதற்கு எந்த உரிமையும் கிடையாது. அவன் அவன் மறுநாளே தலாக் விட்டாலும் சரி, அவன் கொடுத்த மகரை திருப்பி வாங்க முடியாது. நீங்கள் மகரை மனப்பூர்வமாக அன்பளிப்பாக நீங்கள் கொடுத்து என்பதை அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். எந்த அளவு தங்க குவியலாக கொடுத்தால் கூட தவறில்லை சொல்றான் அல்லாஹ் குர்ஆன்ல. பெண்ணுக்காக வேண்டி அந்த பெண்ணை இருபது வருஷம் அவர்கள் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி உனக்கு வாழ்க்கை துணைவியாக கொடுக்கிறார்களே, அவர்களுக்காக நீங்கள் ஒரு தங்க குவியலையே நீ மகராக கொடுத்தாலும் தவறில்லை என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வாதீதும் இஹ்தாஹுன்ன கின்தாரன், நீங்கள் அந்த பெண்களுக்கு கின்தார்னு சொன்னால் பொற்குவியல், ஒரு தங்கத்திலான குவியலை நீங்கள் கொடுத்தால் கூட ஃபலா தஅஹுது மின்ஹு ஷையா, மீண்டும் அதை கேட்டு வாங்காது என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். அது உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல ஆண்கள் பெண்கள் எல்லாம் மகரை ஏற்றிக்கிட்டே போனாங்க. ஒவ்வொரு பெண்களும் தன் குடும்பத்துக்கு அந்த மாதிரி பல இத்தனை லட்சம் இத்தனை கோடின்னு எல்லாம் மகர் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய ஆண்கள்லாம் அங்க குமராயிட்டாங்க. ஆண்கள் கல்யாணம் பண்ணி கஷ்டப்பட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவரை ஹுத்பா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கொடுக்கும்போது மக்கள் மஷ்வரா செய்யறாங்க, இனிமே நீங்க ஆண்கள் இவ்வளவுதான் மகர், பெண்கள் இவ்வளவுதான் மகர் வாங்கணும், இந்த அளவுக்கு மேல மகர் அதிகமாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்த மனைமார்கள்ல எந்த மனைவிக்கு அதிகமாக மகர் கொடுத்தாங்களோ அதுதான் மேக்சிமம், அதுக்கு மேல யாரும் மகர் கேட்கக்கூடாது என்று ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணலான் இருக்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹுத் மெம்பர்லே பேசுகிறார்கள். அப்ப அந்த அப்பெல்லாம் பெண்கள் தொழுக வருவார்கள். அப்ப வயதான ஒரு பெண்மணி எந்திரிச்சு சொன்னாங்க, இந்த குர்ஆனுடைய சட்டத்திற்கு மாற்றமா சட்டம் இயற்றுவதற்கு இந்த உமருக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று ஒரு கிளையம்மா கேட்கிறாங்க. குர்ஆன் சட்டத்துக்கு மாற்றமாவா, என்ன ஆயத்துமா அது உமர் நாயகம் கேட்கிறாங்க. அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, அல்லாஹ் குர்ஆன சொல்றான், வாத்தைத்தும் இஹ்தாஹுன்ன கின்தாரன் ஃபலா தஅஹுது மின்ஹு ஷையா, நீங்கள் பெண்களுக்கு ஒரு பொற்குவியலையே நீங்கள் கொடுத்தால் கூட நீங்கள் மீண்டும் வாங்காதே அல்லாஹ் குர்ஆன சொல்றான். அல்லாஹ் பொற்குவியலே கொடுக்கலான்னு சொல்லும் போது அதை நீங்கள் நிர்ணயிப்பதற்கு உமருக்கு என்ன தகுதி இருக்கு என்பதை அந்த பெண்மணி கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள். தான் சொல்ல சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. அந்த பெண்மணியத்திலே மன்னிப்பும் கேட்டுக்கொண்டார்கள். பண்பர்களே, போய் மகர் தொகையை எவ்வளவு வேண்டாலும் சொல்லலாம். எனக்கு இத்தனை கோடி ரூபாய் மகர் கொடுத்தால் தான் நிக்கா செய்வேன்னு சொல்லலாம். பெண்ணுக்கு உரிமை இருக்கிறது. அதான் இன்னைக்கு நாம பார்க்கிறோம், சவுதி எல்லாம் போனா ஒவ்வொரு குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி மகர் ஜாஸ்தி. ஆனால் அங்க நிறைய ஆண் குமர்கள் இப்பொழுதும் சவுதியில் இருக்கிறாங்க. அவங்க எப்படி நம்ம நாட்டில் பெண்களுக்கு உதவி செய்யறாங்களோ, கவர்மெண்ட் உதவி செய்யறாங்களோ, அந்த மாதிரி அந்த நாட்டில் ஆண்களுக்கு உதவி செய்கிறார்கள். ஆண் குமர்களுக்கு கவர்மெண்ட் உதவி செய்கிறது, கடன் கொடுக்கிறது. இத்தனை லட்சம் கடன் தர்றேன், கல்யாணம் முடிச்சுக்க, கொஞ்சமா கட்டுன்னு சொல்லி அங்க உள்ள கவர்மெண்ட் அங்க உள்ள ஆண்களுக்கு உதவி செய்கிறது. அதனால்தான் அங்குள்ளவர்களுக்கெல்லாம் நிறைய பெண் குழந்தைகள் பிறந்த சந்தோஷப்படுகிறார்கள். வீட்டு நாலு குழந்தை, அஞ்சாவது குழந்தை பெண் குழந்தை ஒரே சந்தோஷம். ஏன்னா பல கோடி ரூபாய் மகர் கிடைக்கும். ஆனா பெண் குழந்தை பிறந்தால் சந்தோஷப்படுகிறார்கள், மகிழ்ச்சி உறுகிறார்கள். நம்ம நாட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாலே, முதல் குழந்தை பிறக்கும் போதே என்ன குழந்தை, பொம்பளை பிள்ளையான்னு சொன்னா வருத்தப்படுறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வைதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா தல்ல வஜுஹு முஸ்வத்தன் வஹுவ கலீம். இந்த காஃபிரான அந்நிய கரா காஃபிரான ஜாஹிலியா கலாச்சாரத்திலே அந்த காலத்தில் யாரிடத்திலாவது பெண் குழந்தை பிறந்து என்று சொல்லப்பட்டு விட்டால் முஸ்வத்தன் வஹுவ கலீம், அவருடைய முகங்கள் கருத்து போய் விடுகிறது, முகங்கள் சோர்ந்து போய் விடுகிறது. அல்லாஹ் தஆலா ஜாஹிலியா காலத்தை பற்றி குர்ஆனிலே சொல்கிறான். அந்த காலம் இப்பொழுது இருக்கிறது. பெண் குழந்தை பிறந்து விட்டால் அதை வருத்தமாக சொல்லக்கூடியதும், ஆண் குழந்தை பிறந்தால் சந்தோஷமாக. இந்த நாம் இந்த வரதட்சணை வாங்குவதை கட்டாயமாக்குவதால் நீ இவ்வளவு கொடு. சாதாரண டீ கடை வச்சு டீ கடை டீ டீ வளர்த்திட்டு இருக்கிறான். அவன் கேட்டால் இருபது இருபத்தி இருபது வேணுங்கிறான். இருபத்தஞ்சாயிரம் ரூபா வேணுமா, இருபத்தஞ்சு பவுன் வேணுமா? குறைஞ்ச எந்த அளவுக்கு அவர்கள் ஸ்டேட்டஸ் அதிகமாகிறதோ அந்த அளவுக்கு அதிகமான அளவுக்கு அவர்கள் இதில் மிகப்பெரிய குற்றவாளிகள் புரோக்கர்கள். அவங்க என்ன செய்யறாங்க, உடனே இருபத்தஞ்சு பவுன் நகை கொடுக்குறியா, எனக்கு இருபத்தஞ்சாயிரம் வேணும். ஒரு நூறு பவுன் கொடுத்தா எனக்கு இத்தனை லட்ச ரூபா வேணும். அது அந்த புரோ அந்த புரோக்கிங்குக்காக வேண்டி அவர்கள் எத்தனை லஞ்சம் கொடுக்கிறார்கள், வரதட்சணை கொடுக்கிறார்களோ அது ஒரு பங்கை கமிஷனாக பெற்றுக் கொடுக்கிறார்கள். வரதட்சணை கொடுப்பதே எப்பொழுது ஹராமோ அதிலே பங்கு பெறுவதும் ஹராமாகத்தான் இருக்கிறது. நீ செய்யக்கூடிய புரோக்கிங் தொழில் ஹலாலானதுதான். ஒரு கணவன் மனைவி நான் பார்த்து கொடுத்தேன் இருக்காக வேண்டி நீ அதை கமிஷன் பெற்றுக்க ஹலாலானதுதான். ஆனால் வரதட்சணை தொகையில் இத்தனை பெர்சன்ட் கொடுக்க வேண்டும் என்று வாங்கினால் எவ்வளவு வரதட்சணையே ஹராமாக இருக்கிறதோ அதில் பெறக்கூடிய பங்கு வரக்கூடிய பங்கு தொகையும் கண்டிப்பாக ஹராமாகி விடுகிறது. பண்பர்களே, இப்ப இஸ்லாம் இதை ஒரு வகையிலும் நமக்கு ஆகுமாக்கவே இல்லை. பலகீனமானவர்களை நாம் அல்லாஹு தஆலா சொல்றான், லா ததுலிமுன் நாஸ், யாருக்கு அநீதம் செய்யாதீர்கள். இன்னல்லாஹ் லா இன்னுமன் இன்னல்லாலிமி லஹும் அதாபுன் அலீம். யார் அநியாயம் செய்கிறார்களோ அவருக்கு இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் கடுமையான அதாப் இருக்கு என்று அல்லாஹு தஆலா சொல்றான். இன்னைக்கு நான் பார்க்குற ஸ்கேன் சென்டருக்கெல்லாம் போனா குழந்தை ஆனா பெண்ணா என்று அறிவிப்பது குற்றம். அறிவு ஏன் சொல்றான்? அந்த குழந்தை பெண் குழந்தை என்று தெரிந்து விட்டால் கருவிலேயே அழித்து விடுகிறார்கள். குழந்தை பிறந்த பிறகு சிசு கொலை என்பது ஒரு அன்னைக்கு ஒரு பேப்பர்ல போட்டிருந்துச்சு, இந்திய தமிழகத்திலேயே அதிகமாக சிசு சிசு கொலை சிசு கொலை நடைபெறுவது சேலம் தருமபுரி மாவட்டங்கள் தான் போட்டிருக்கான். அந்த அளவுக்கு பிறந்த குழந்தைகளை, குழந்தை பிறந்த உடனே பெண் குழந்தை என்று தெரிந்து விட்டால் அந்த கொலைகளை கொலை அந்த குழந்தைகளை கொலை செய்வது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வைதல் மௌஊதது சுயிலத் பி ஐயி தம்பின் குதிலத். எந்த குழந்தைகள் குழந்தைகளையே கொல்லப்பட்டதோ அந்த குழந்தைகள் மறுமை நாளிலே கேட்கும், நான் எந்த குற்றத்திற்காக நான் கொலை செய்யப்பட்டேன் என்று அந்த குழந்தைகள் கேட்கும் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே பதிவு செய்கிறான். இதுவெல்லாம் ஏன் நிகழ்கிறது அன்பர்களே என்று சொன்னால், அதுபோன்று அபுதாரசு பயண சொல்றாங்க, எத்தனையோ அவங்க சொல்றாங்க, எந்தெந்த ஊர்களை எங்கேயாவது ஒரு சர்ச்சில் யாராவது ஒரு கிறிஸ்துவ பெண் வந்து நான் கல்யாணம் முடிக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க, இங்கே நின்று இருக்காங்களா? ஏதாவது ஒரு கோயில்ல யாராவது போய் என் குழந்தை பெண் குழந்தை கல்யாணம் முடிக்க உதவி செய்யுங்கன்னு கேட்டிருக்கிறாங்களா? எங்கேயாவது நீங்க பார்த்துருக்கீங்களா? ஆனா எல்லா பள்ளிவாசலையும் ஜும்மா ஜும்மாக்கு நிக்கிறாங்க. ஜும்மா ஜும்மாவுக்கு நின்று என் பெண் குழந்தை கல்யாணம் முடிக்கணும், எல்லாம் பிச்சை எடுத்து புள்ளை கல்யாணம் அவசியம் என்ன வந்து இஸ்லாத்துல? நீ ஆம்பளை தான் பொம்பளைக்கு தரணும். பொம்ப பொம் பெண் பெண்ணுடைய வீட்டார்கள், பெண்ணுடைய தாய் தகப்பன் ஜும்மாவிலே பிச்சை எடுத்து அவன் கொடுக்க வேண்டும் என்று என்ன அவசியம் இருக்குது அன்பர்களே? உலகத்திலேயே பிச்சையிலேயே மிக கேவலமான பிச்சை என்று சொன்னால் வரதட்சணை வாங்குவதுதான். சதீஷ்குரு பயான சொல்லி காமிக்கிறாங்க, உலகத்துல இஸ்லாம் கவர்மெண்ட் வந்து பிச்சை எடுப்பதெல்லாம் தவறு, குற்றம் என்று அறிவித்தால் அதில் முதன் முதலாக பிடிக்கப்பட வேண்டியவர்கள் வரதட்சணை வாங்கக்கூடியவர்கள் தான். அது அவ்வளவு பெரிய குற்றம், அது இது கேவலம் என்று என்ன இவ்வளவர்கள் இதை பிச்சை என்று சொல்கிறார்களே, மே கேவலமா சொல்ற நினைக்காதீங்க. அது மனம் அந்த அளவு கஷ்டப்படக்கூடியதாக இருக்கு. எத்தனை பெண்கள் திருமணமாகாமல் இருக்கிறாங்க, எத்தனை அன்றாடம் காட்சிகள். அவர்கள் ஐந்து பவுனுக்கு சாதாரண ஒரு பவுனு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் விற்கிறான். எங்க போய் விற்க முடியும்? ஆறு அஞ்சு பவுன் எங்க வாங்க முடியும்? அவர் எங்கே போய் பிச்சை எடுக்க முடியும்? இது போன்ற அவர்கள் திருமணத்துக்கு தடையாக இருக்கக்கூடியது. நீங்கள் தான் அந்த பெண்களை நீங்க சாப்பாடு ஆக்கி கொடுங்க, சாப்பாடு செலவு நீங்க செய்யுங்க, மண்டபம் நீங்க புடிங்கன்னு சொல்றது. இது போன்ற அவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் அனைத்து பொறுப்புகளையும் ஏற்க வேண்டியவர்கள் ஆண்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆண்கள் தான் வலிமா நிகாஸ் வலிமா கொடுத்து, வலிமா என்று சொன்னாலே திரு விருந்து என்று தான் அர்த்தம். அந்த வலிமாவுடைய விருந்தை அளித்து ஆண்கள் தான் திருமணம் செய்ய வேண்டுமே ஒழிய பெண்ணுக்காக சாப்பாடு ஆக்கி போடுங்க என்று சொல்வதோ, சீர் சனதி வாங்கி கொடுங்க, கட்டில் பீரோ வாங்கி கொடுங்க என்றெல்லாம் சொல்வது அனைத்துமே வரதட்சணையாகத்தான் இருக்கிறது, அனைத்துமே ஹராமாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இதை நமக்கு மிக கடுமையாக கண்டிக்கிறான். இதன் காரணம் என்ன பெரிய குற்றம் தெரியுங்களா? எத்தனையோ காபிர்கள் முஸ்லிமாக தடையாக இருக்கிறது. சமீபத்தில் நான் கடைக்கு போயிருந்தேன்.
அங்க ஒரு முஸ்லீமான கையில் ஒரு காஃபிர் வேலை செய்யறாரு, ரொம்ப வருஷமா வேலை செய்யறாரு. அந்த முஸ்லீம் கிட்ட பழகி பழகி அந்த பையனும் நோன்பு வைக்கிறார். ரம்ஜான் மாசம் முப்பது நோன்பு வச்சிருக்காரு அவரு. அவர் நான் கேட்டேன், ஏன்பா இவ்வளோ இஸ்லாம் நோம்புலாம் வைக்கிற முஸ்லீமாற வேண்டியது தானப்பான்னு கேட்டா, முஸ்லீமான்னு ரொம்ப ஆசை தான், ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்குது, எங்கள் மத கல்யாணம் வைக்கிறதா இருந்தால் நூறுரூவாய்க்கு தாலி கயிறு வாங்கினா போதும், உங்கள் மத கல்யாணம் வைக்கிறதா இருந்தால் அஞ்சு பவுன் பத்து பவுன் கேட்பாங்களே, நான் எங்கே போவேன், அதனால இஸ்லாம் ஆகாம இருக்க பையன் சொன்னார். இது மாதிரி எத்தனை குடும்பங்கள் அவர்கள் வீட்டிலே அவர்கள் முஸ்லீமாக தெரிய இஸ்லாம் அவர்களை பிடித்திருக்கிறது, இஸ்லாமிய கலாச்சாரம் பிடித்திருக்கிறது. ஆனால் இஸ்லாத்திலே இல்லாத இந்த நகை கேட்பது, காசு பணம் இத்தனை ஆயிரம் ரூபாய் கொடு, இத்தனை லட்ச ரூபாய் கொடு, காரு கொடு, பங்களா கொடு என்றெல்லாம் இஸ்லாத்திலே அறவே இல்லாத இஸ்லாம் தடுத்திருக்கிறது செய்து செய்வதன் காரணமாக எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு எத்தனை முஸ்லீமா முஸ்லீம் ஆவதை விட்டும் தடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அம்மன் நிஷாஉ ஷகாயிகுர் ரிஜால், நிச்சயமாக பெண்கள் ஆண்களிலிருந்து எடுக்கப்பட்டவர்கள். வமா அக்ரமஹுன்ன இல்லா கரீமுன், யார் அந்த பெண்களை சங்கைப்படுத்துகிறார்கள் அவர்கள் சங்கையானவர்கள், யார் அவர்களை கஷ்டப்படுத்துகிறார்களோ அவர்கள் அற்ப என்பதாக, வமா அஹானஹுல்ல இல்லா லைம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இப்ப அன்பர்களே, நாம் நம்முடைய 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 வீடுகளிலே திருமணம் செய்யும் பொழுது நாம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் ஒரு ரூபாய் கூட எந்த வகையிலும் நான் எந்த வகையிலும் நான் வரதட்சணை வாங்க மாட்டேன். சில பேர் நாங்களா கேட்கல கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அன்பர்களே, அவ்வாறு கொடுப்பதின் காரணமாக, பணக்காரர்கள் கொடுப்பதின் காரணமாக ஏழைகள் கஷ்டப்படக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அறவே நாம் டிமாண்ட் செய்யக்கூடாது. அவர்களாய் கோட்டை வாங்குற ஹராம் இல்லை என்றிருந்தால் கூட நாம் அறவே இத்தனை போன் போடுங்க என்பது நாம் டிமாண்ட் செய்வது மிகவும் குற்றமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, துன்கஹுல் மர்அத்துல் அர்பைன், ஒரு பெண் நாலு விஷயங்களுக்காக மனமுடிக்கப்படுகிறாள். லி மாலிஹா வலி ஹசபிஹா வலி ஜமாலிஹா வலி தீனிஹா. ஒரு பெண் நாலு காரணங்களுக்காக மனமுடிக்கப்படுகிறாள். ஒன்று அழகிற்காக வேண்டி, அது அவருடைய வம்ச சிறப்பிற்காக, இன்ன வகைராவ இன்ன குடும்பம் என்பதற்காக கல்யாணம் முடிக்கப்படுகிறாள். மூன்றாவதா அவருடைய காசு பணத்திற்காக வேண்டி கல்யாணம் முடிக்கப்படுகிறாள். நாலாவதா ஒரு ஜமாலிஹா, அவருடைய அழகிற்காக வேண்டி காசு செய்யப்படுகிறாள். பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னா, ஃபஸ்ஃபர் பிதாத்தி தீன், நீ மார்க்கப்பட்டுள்ள பெண்மணியை நீ தேர்ந்தெடுத்துக்கொள், மார்க்கப்பட்டுள்ள பெண்மணியை பெண்மையை தேர்ந்தெடுத்துக்கொள், அதுதான் உனக்கு வெற்றி. ஃபஸ்ஃபர், அதுதான் உனக்கு வெற்றி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அன்பர்களே, நாம் யார் மார்க்கப்பட்டுள்ள பெண்மணிகளாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட பெண்களை தேர்வு செய்ய வேண்டுமே ஒழிய நாம் அவருடைய காசு பணங்களை பார்த்து தேர்வு செய்வது நாம் அது ஒரு கேவலமான அற்பத்தனமான, அதாவது வாங்குவதற்கு முற்றிலும் ஹலால் இல்லாத, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி இல்லா அன் தகூன திஜாரத்தன் அவ் தராதும் மின்கும். நீ ஒருவர் ஒருவருடைய காசை நீங்கள் சாப்பிட வேண்டாம், மன பொருத்தத்தை கொண்டே தவிர, மனம் விரும்பி கொடுத்தாலே தவிர, நீங்கள் கட்டாயப்படுத்தி வாங்கக்கூடிய நீங்கள் வாங்கக்கூடிய உணவு அது ஹலால் இல்லை என்பது அல்லாஹ் தஆலா. ஒருவர் பிறருடைய எந்த ஒரு பொருளை உபயோகிக்க வேண்டாம், அவர்களுடைய பொருத்தம் இல்லை இல்லாமல் என்பதாக அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பர்களே, நாம் இஸ்லாமிய கலாச்சாரத்தை, அது புத்தாண்டாக இருந்தாலும் சரி, நம்முடைய திருமணங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய எல்லா விஷயம் நம் உடைகளாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலேயும் இஸ்லாமிய கலாச்சாரத்தை பின்பற்றுவது நம்முடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு எல்லாம் தௌஃபீக் செய்வானாக. அன்பர்களே, அல்லாஹ் தஆலாவுடைய இல்லத்திற்காக வேண்டி அல்லாஹ் இல்லத்திற்காக வேண்டி வாரி வழங்குவது மிகப்பெரிய நன்மைக்குரிய செய்தியாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மம்பனா லில்லாஹி பைத்தன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் அல்லாஹ் தஆலாவுக்காக வேண்டி ஒரு இல்லத்தை கட்டுகிறாரோ அவருக்காக அல்லாஹ் தஆலா சுவனத்திலே ஒரு பெரிய பெரிய மாளிகை கட்டுவா என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். எனவே அன்பரே, ஒவ்வொருவர் முஸ்லீம் ஒவ்வொரு முஸ்லீமும் ஆதரவிக்க வேண்டும். நான் என்னுடைய முயற்சியிலே நான் ஒரு பள்ளிவாசலை கட்டுவேன் என்று ஒவ்வொரு முயற் ஒவ்வொரு முஸ்லீமும் ஆசை வைக்க வேண்டும். நேற்று கூட என் தகப்பனார்ட்ட ஒருத்தர் பாபா ஒருத்தர் வந்தார், சின்ன சேலத்துக்காரர். அவரை பத்தி எங்க பாபா சொல்லிட்டு இருந்தாங்க, இவங்க அத்தா இவங்க தகப்பனார் எங்க அத்தா முஸ்லீம் ஆனார், பாபாவுடைய தகப்பனார் எங்க அத்தா முஸ்லீம் முஸ்லீம் ஆனாரு. ஆனா அவர் முஸ்லீமா முஸ்லீமான பிறகு அவர் சொந்தமா சின்ன சேலத்துல போய் ஒரு சின்ன கடை வச்சார், குரு கடை வச்சார். அதை வச்சு அல்லாஹ் பரக்கத் செஞ்சு சொந்தமா பள்ளிவாச கட்டிட்டாருன்னு சொல்லி காமிச்சாங்க சொல்லி காமிச்சாங்க. அவர் காஃபிரான மனிதர் தான். முஸ்லிமான பிறகு அவர் ஒரு நாம் எப்படியாவது ஒரு பள்ளிவாச கட்டி நிய்யத்து வச்சாரு. அவரை கொண்டு அல்லாஹு தாலா ஒரு பிரம்மாண்டமான பள்ளிவாசலை சின்ன சிதிரி அல்லாஹு தாலா கட்டி கொடுத்தான். அவர் கடைசியாக அந்த பள்ளி முத்தவலியா இருந்தார் என்பதை தாப்பனா சொல்லி காமிச்சாங்க. இப்ப என்ன தெரியுது? நிய்யத்து வச்சா அல்லாஹ் நிறைவேற்றுவான்னு தெரியுது. ஒவ்வொரு முஸ்லீமும் ஆசை வைக்கணும், என் வாழ் என் சொந்த எனக்கு நான் வீடு கட்டினா இல்லையா, அல்லாவுக்கா நான் பள்ளிவாசல் கட்டுவேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நிய்யத்து வைக்கணும். அப்படி முடியலன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் பள்ளிவாசல்லே பங்கு பெற வேண்டும். பள்ளிவாசல் ஏதாவது ஒரு இடத்தை வாங்கி கொடுக்கிறதோ, அது பள்ளிவாசலுக்காக வேண்டி ஏதாவது ஒரு நம்ம நம்மால் முயன்ற எவ்வளவு முடி இயன்ற எவ்வளவு விஷயம் அதில் பங்கு கொள்வதோ அது மிகப்பெரிய வணக்கமாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதல்ல மஸ்ஜித் மஸ்ஜித் நபவிக்கு போன மதீனா ஷரீஃபுக்கு சென்ற பொழுது அங்கே பெருமானார் செல்ல மஸ்ஜிதுக்கு இடம் தேடினாங்க. அப்ப இரண்டு அனாதை சிறுவர்கள் தன் இடத்தை பள்ளிவாசலுக்காக தர இலவசமாக தர முன் வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை இல்லை என்று சொல்லி அவர்களுக்கு உரிய பணம் எதுவோ அதை கொடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி மஸ்ஜித் நபவியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டினார்கள். எனவே அன்பர்களே, அல்லாஹு தஆலா யாருக்கு தௌஃபீக் செய்கிறானோ, பள்ளிவாசலுக்கு தர்ற காசு சும்மா காசு அல்ல, அது மிகப்பெரிய. யாருக்கு அந்த பாக்கியம், நீ நாம கொடுத்தாலும் கொடுக்கலாட்டியும் பள்ளிவாசல் கட்டத்தான் போறாங்க, அது பிரம்மாண்டமா அல்லாஹ் ஆக்கத்தான் போறான். கொடுத்தால் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த பெரிய பாக்கியம், நமக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய பாக்கியம். இன்னைக்கு நான் பார்க்குறேன், ஒயிட் ஹவுஸ் கேரளா, நம்ம ஒயிட் ஹவுஸ்காரங்க கும்பகோணத்தில் இருக்கிறாங்க. அவங்க பள்ளிவாசை பார்த்தா எங்க பார்த்து எந்த ஊர்ல போனால் அவங்க பள்ளிவாசல் இருக்கு. ராமநாதபுரம் போய் இறங்க அங்கே பார்த்தா ஒயிட் ஹவுஸ் பள்ளிவாசல் பெரிய பள்ளிவாசல் இருக்கு. கும்பகோணம் கும்பகோணம் எட்டு பள்ளிவாசல், கும்பகோணம் எட்டு பள்ளிவாசல் இருக்கு. எட்டு அவங்க கட்டினது தான். சின்ன கும்பகோணம் எட்டு பள்ளிவாசல் இருக்குது. எல்லா பள்ளிவாசலும் அவங்க கட்டின பள்ளிவாசல் தான். இந்த மாதிரி எந்த தமிழ்நாடு எந்த மூலைக்கு போனாலும் ஒயிட் ஹவுஸ் பள்ளிவாசல். எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் அவங்க. தகப்பனார் பெரிய அப்துல் ஹை பெரிய ஆலிம் அவர்கள். அந்த ஆலிமுடைய துவா பரக்கத்தின அல்லாஹு தாலா தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான பள்ளிவாசலை கட்டக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அந்த அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய பாக்கியசாலிங்க, அல்லாஹ்வுடைய இல்லத்தை கட்டக்கூடிய பாக்கியம். நாமளும் ஆசை வைக்கணும், நான் தனியாக ஒரு பள்ளிவாசலை கட்டுவேன், இல்லைன்னு சொன்னா இந்த பள்ளிவாசல் முழுமையா நான் பங்கு பெறுவேன். நீங்க என்ன கொடுக்க, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, உமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு. எதை நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கிறீர்களோ அதை அல்லாஹ் அப்படியே பகரமாக தருவான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா அல்லாஹ் பத்து லட்சம் கொடுப்பான். அல்லாஹ் தஆலா நீ ஒரு கோடி கொடுத்தா அல்லாஹ் பத்து கோடி கொடுப்பான். அல்லாஹ் எப்படி கொடுப்பான்? அது ஆச்சரியமான கொடுக்கணும் கேட்டு பாருங்க. கொடுக்கறவங்க கேட்டு எப்படி அல்லாஹ் கொடுத்தாங்க ஒயிட் ஹவுஸ் கேட்டு கேட்டு பாருங்க. எப்படி ஒரு பள்ளி பள்ளி கட்டினீங்க நீங்க ஒரே ஆள் கட்டினி கேட்டு பாருங்க. அல்லாஹ் நான் கொடுக்குறோம், அல்லாஹ் அள்ளி கொடுக்குறான். நான் கிள்ளி கொடுத்தா அல்லாவும் கிள்ளி கொடுப்பான், நீங்க அள்ளி கொடுத்தா அல்லாஹ் அள்ளி கொடுப்பான். அது அவங்களாம் அனுபவத்தை பாக்குறாங்க. அவங்கெல்லாம் நான் சின்ன வியாபாரம் செய்யறோம், அல்லாஹ் அங்க எல்லாம் வரக்க செஞ்சுக்கிட்டே போறான். அல்லாஹ் தஆலா ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல் கட்டிட்டாங்க. எனவே அன்பர்களே, அல்லாஹுடைய இல்லத்திலே பங்கு பெறுவது என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், பாக்கியத்திலே மிகப்பெரிய பாக்கியம். எனவே எல்லோரும் என் சொத்துல இவ்வளவு பகுதி அந்த காலத்துல பார்த்துருக்கிறோம், நிறைய பேர் வக்ஃபு செய்வாங்க. என் சொத்துல எனக்கு இடம் இருக்குது, அந்த இடத்தை நாம நான் வித்து பள்ளிவாசலுக்கு கொடுத்துட்றேன், நான் மூத்தாவை என்ன செய்ய போறேன், என் கபருக்கு என் பிள்ளைங்க என்ன அடிச்சு அது சண்டை போட்டுக்குவானுங்க, என் கபருக்கு தேடிக்கிறேன் நான் என்று சொல்லி அதை பள்ளிவாசல் செய்வாங்க. ஜங்ஷன்ல ஜங்ஷன்ல ஹுசூர மஹாஜான்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களுக்கு பள்ளவள்ளி இடம் ஒன்று இருந்துச்சு. வஃபாத் ஆகும்போது அந்த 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 இடத்த இப்போ மஹதூமியா பள்ளிவா மாசாக்கு வக்ஃப் செஞ்சாங்க. ஆனால் அவங்க பிள்ளைங்க சண்டை போட்டாங்க, பிள்ளைங்கள்லாம் ஆனால் கொடுக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ நைட்டு தெரியும், நைட்டு நைட்டு தெரியாமல் எங்கள் பாப்பாவை கூப்பிட்டு பத்திரத்தை கொடுத்து வக்ஃபு எழுதி கொடுத்துட்டாங்க, பள்ளி எழுதி கொடுத்துட்டாங்க. அதை கொண்டு போய் மாசாவை கொடுத்து பள்ளியை மாசம் மாசம் சேர்த்துட்டாங்க. அப்போ கடைசியில் வஃபாத் ஆகும் பொழுது என்னுடைய கபருக்காக வேண்டி நான் பள்ளிவாசலுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், என்னுடைய இனத்தையோ என் வீட்டையோ ஏதாவது நான் அதை விற்று இந்த பள்ளிவாசல் கட்டுவதற்கு நான் உதவி செய்வேன் என்று எல்லாரும் ஆசை வைக்கணும். அல்லாஹு தாலா இந்த இந்த பள்ளிவாசலை பிரம்மாண்டமானதை அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. அதில் ஒரு பங்கு பெறக்கூடிய பாக்கியத்தை, மிகப்பெரிய பங்கு பெறும் பாக்கியத்தை இங்குள்ள அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.